Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் சிபிஎம் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு சண்முகம் அவர்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருக்கக்கூடிய பேட்டி, அதில் விஜய் பற்றி கொடுக்கக்கூடிய கருத்துக்கள். விஜய் நேற்று ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறாரு, திருபுவனத்துக்கு போயிருக்கிறாரு, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை போய் மீட் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் சாரி கேட்டார் அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு பெருசாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் sorry is not enough C M அப்படிங்கிறதும் இப்போது ஹேஷ்டாக்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. இவை அனைத்தை குறித்தும் அலசுகிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
இன்றைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆங்கில நாளேட்டில் if Vijay joins A D A D M K front twenty twenty six will see a tough fight அப்படின்னு வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு சிபிஎம் தோழர் திரு பே சண்முகம் அவர்கள். இந்த இந்த லைன் எங்கே சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, are you confident of a victory for the D M K front in twenty twenty six அப்படின்னு கேட்டபோது, that depends on the stand taken by other parties and what Vijay plans to do. His strength is untested. No one knows if his crowd will translate into votes. Even if P M K joins the A D M K B J P front, it won't pose a challenge. But if Vijay too joins the A D M K front, then it will be a tough fight அப்படின்னு பேசியிருக்காரு. பாமக இப்போது இருக்கக்கூடிய அதிமுக மற்றும் பாஜகவோட கூட்டணியில் ஜாயின் பண்ணாலுமே கூட எங்களுக்கு பெரிய ஒரு ஃபைட்டாக தெரியாது. ஆனால் விஜய் எந்த முடிவெடுக்க போகிறாரு, விஜய் யார் பக்கம் போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அது வந்து டஃப் ஃபைட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அவர் அதிமுக கூட போயிட்டார் அப்படின்னா then that will be a tough fight for us அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ விஜயால் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் விஜய் பற்றிய மதிப்பீடையும் சிபிஎம் கட்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப வெளிப்படையாக தெரிகிறது. இது மட்டும் இல்லாமல் விஜயனுடைய சில நடவடிக்கைகள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது காவல் விசாரணை மரணம் நடந்திருக்கிறது சிவகங்கை திருபுவனத்தில். அந்த திருபுவனத்தில் உயிரிழந்திருக்கிறார் தம்பி அஜித்குமார். அந்த தம்பியுடைய வீட்டுக்கு போயிட்டு பார்த்துருக்கிறாரு. அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய சகோதரர் எல்லாமே பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு நேரில் போய் அவங்களுக்கு தொகையும் வந்து கொடுத்துருக்கிறாரு திரு விஜய் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. எனவே தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய கிரவுண்டு பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத துவங்கிட்டாருன்னு சொல்கிறாங்க தவெக வட்டாரங்கள். இதன் காரணமாக தொடர்ச்சியாக இவர் இந்த மாதிரி கிரவுண்டுக்கு வர்றது, தொடர்ச்சியாக போய் மக்களை மீட் பண்ணுறது, தொடர்ச்சியாக மக்களோட பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுறது அப்படின்னு பண்ணால் மட்டும்தான் விஜய் அவர்களால் தொடர்ச்சியாக தவெக அப்படிங்கிற கட்சியினுடைய ஒரு தேவை என்ன, நாங்கள் வந்து ஒரு மாற்றாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்கான அவசியத்தை உணர்த்த முடியும் அப்படின்னு எல்லாரும் வந்து பேச துவங்கி இருக்கிறாங்க. குறிப்பாக இதில் சிஎம்ஓ, டெபுட்டி சிஎம்ஓ அந்த ஸ்பாட்டுக்கு போகல, எதிர்கட்சி தலைவர் போகல. ஆனால் எதிர்கட்சியினுடைய பல முக்கியமான நிர்வாகிகள், உறுப்பினர்களை போய் பார்த்துருக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி தொலைபேசி தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். கூட்டணி கட்சியில் சில பேர் போய் பார்த்துருக்குறாங்க, விசிக தலைவர் போய் பார்த்துருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி இன்றைக்கி வந்து ஒரு சீமான் தலைமையிலான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. I think so பேசுகிற நேரத்தை போய் பார்த்துருப்பாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி எதிர்கட்சிகள் வந்து ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து ரொம்ப நாளாக கிரவுண்டுக்கு வரல, களத்துக்கு வாங்க விஜய் அப்படின்னு பல பேர், அவருடைய பல ரசிகர்கள், அவருடைய தொண்டர்களாக இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாக்களில் கேட்க துவங்கினாங்க. இப்போது அவர் வந்து இந்த விவகாரத்தில் கிரவுண்டுக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பாசிட்டிவான சைனை தான் வந்து காமிக்குது. ஏன் அப்படின்னா ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, அதுவும் அரசினுடைய துறை காவல்துறை, அது செய்திருக்கக்கூடிய ஒரு பச்சை படுகொலை, அந்த துறையினுடைய ஒரு ரவுடிசம், அந்த துறையினுடைய ஒரு மோசமான அணுகுமுறை அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தில் ஒருத்தருடைய உயிரை வந்து இழக்க வச்சிருக்குது. இது மட்டும் இல்லாமல் அந்த இறந்து போன அஜித்குமாருடைய சகோதரர்கிட்ட தனியாக ஒரு பேட்டியும் எடுக்கிறாங்க. அந்த சகோதரர் சொல்கிறாங்க, நான் தாவேக்காவோட உறுப்பினர், நான் தாவேக்கால தான் இருக்கிறேன், எங்கள் அண்ணன் வந்து பார்த்துட்டது பார்த்துட்டு போனதே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போது லோக்கலில் இருக்கிறவங்களுக்கும் சரி மற்றவங்களுக்குமே சரி விஜயனுடைய இந்த நேரடியான விசிட் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான அப்ரோச் தான் அப்படிங்கிறத காண்பித்திருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக இதை விஜய் பண்ணுவாரா? இப்போ விஜய்க்கு ஷூட்டிங் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க, இன்னொரு பத்து மாத காலம்தான் இருக்குது. தொடர்ச்சியாக விஜய் களத்துக்கு போகிறது, மக்கள் சந்திக்கிறது, அந்த பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுறது அப்படின்னு தொடர்ச்சியாக இருந்தார் அப்படின்னா உண்மையிலேயே விஜய்க்கு வந்து இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக மாற வாய்ப்பு இருக்குது. எதிர்கட்சிகளும் வந்து யோசிக்க துவங்குவாங்க, நாமளும் இந்த மாதிரி களத்துக்கு போகணும். இன்னொன்று சொல்கிறாங்க, இவங்க வந்து இதை பயன்படுத்த மிஸ் பண்ணிட்டாங்க, அதிமுக மிஸ் பண்ணிட்டாங்க, நாம் தமிழர் மிஸ் பண்ணிட்டாங்க, பிஜேபி மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கன்னு சொல்கிறாங்கன்னா அந்த சொல்லக்கூடிய நபர்களுடைய எண்ணம் வந்து முக்கியம்தான். ஆனால் ஏன் சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்கட்சிகள் எவ்வளோ வலிமையாக இருக்கிறாங்களோ, எதிர்கட்சிகள் எவ்வளோ தூரம் மக்களுக்கு துணை நிற்கிறாங்களோ, அதுதான் ஒரு ஜனநாயகத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஜனநாயகத்துக்கு மிகவும் நன்மை பயப்பது எது என்றால், ஆளுங்கட்சி கூட ஒரு ஜனநாயகத்தில் வலிமை இழந்து இருக்கலாம், வலிமை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எதிர்கட்சி ரொம்ப வலிமையானதாக இருக்கணும். அதில் குறிப்பாக திமுக வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய வரலாற்றில், திமுகவோட வரலாற்றில் அதிகமாக எதிர்க்கட்சியாக தான் இருந்திருக்கிறாங்க. எதிர்க்கட்சியாக இருக்கும்போதெல்லாம் திமுகவோட வேலை அப்படிங்கிறது அவ்வளவு ஷார்ப் அண்ட் க்ளீனாக இருக்கும். ரொம்ப வீரியமாக வேலை பார்ப்பாங்க, வீரியமாக கிரவுண்டுக்கு போவாங்க. அப்போ அதே போல் இன்றைக்கி அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் இவங்கெல்லாம் செயல்படணும் அப்படிங்கிறது தான் ஒற்றை நோக்கமே ஒழிய இந்த இடத்த பயன்படுத்திக்கணும், இதை அப்படியே யூஸ் பண்ணணும் அப்படின்னு தவறான பொருளை யாருமே சொல்லலை. அதை நிறைய பேர் தவறாக சித்தரிக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ எதிர்கட்சிகள் வந்து இதை வந்து பேசணும், இதை வந்து இடித்துரைப்பு செய்யணும்னு சொல்கிறதுனுடைய நோக்கம் அப்படிங்கிறது இதை பயன்படுத்தா பயன்படுத்தாமல் விட்டீங்களேப்பா அப்படிலாம் யாரும் வந்து தப்பான நோக்கத்திலலாம் சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு எதிர்கட்சிகள் வலிமையாக குரல் கொடுத்தாங்க அப்படின்னா அது ஆளுங்கட்சிக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கும், தப்பு பண்ணாமல் இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். அப்படிங்கிறதுனால தான் எதிர்கட்சிகள் இதை வலிமையாக பேசணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்கிறோம். அவங்களும் அதை வந்து பேச முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து எதுவுமே பண்ணலன்னு சொல்லலை, they are doing. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மன்னிப்பு கேட்ட வீடியோ ரொம்ப வைரலாச்சு. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி வந்து ஃபோனில் பேசின வீடியோ வைரலாச்சு. மற்ற கட்சிக்காரங்களும் போய் பேசுறதும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதுவும் நிறுத்து போகலை. ஆனால் முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டதை பற்றி ரெண்டு விதமான கருத்துக்களை உலா வர்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி வந்து தொழில்துறை அமைச்சர் டிஆர் ராஜா ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. சாரிமா, இந்த வார்த்தைகளை மொபைல் சி ஸ்பீக்கரில் கேட்டதும் நெகிழ்ந்தோர் பலர், கண்களின் ஓரம் லேசாக கண்ணீர் சொரிந்தோர் பலர். என்னை போலவே கூட என்னை போலவே கூடவே இருந்து பழகுகின்ற பெரும் பெற்றவர்களுக்கு தெரியும் அந்த வார்த்தைகளின் ஆழம், அதில் நெகிழ்ந்தோடும் ஈரம். அவை சம்பிரதாய வார்த்தைகள் அல்ல, அவை அதை நாங்கள் அறிவோம். அடடே, நல்ல சான்ஸ், எதிர்கட்சி மிஸ் பண்ணிடுச்சு என அரசியல் ஓநாய்கள் ஓலமிட்டன. அச்சச்சோ, ஆட்சிக்கு அவப்பேராகமே என சிலர் அவதிப்பட்டனர். அரசை சார்ந்தவர்களால் தவறு நிகழ்ந்து விட்டது, யாரோ செய்த தவறுதானே எனக்கென்ன என்று இருக்கவில்லை. யாரோ செய்த தவறுதானே எனக்கென்ன என்று இருக்கவில்லை அப்படின்னா அப்படி இருக்கிறது சரின்னு சொல்ல வராரா? எப்படி யாரோ செய்த தவறா மாறும் இது? இது தமிழக முதலமைச்சரின் தலைமையில் கீழ் இயங்கக்கூடிய காவல்துறையின் தவறு தானே. எப்படி ஜெயராஜ் பென்னிக்ஸின் போது எடப்பாடி பழனிசாமி தான் நம்ம குற்றம் குற்றம் சாட்டணுமோ அதே போல மு க ஸ்டாலின் தான் குற்றம் சாட்ட முடியும். அப்ப யாரோ செய்த தவறுன்னு தட்டி கழிக்கல அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு பெருமைக்குரிய தருணமா சொல்றாரு. அது எப்படி சொல்றாருன்னு தெரியல மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள். அதே போல முறையான விசாரணைகள், அதுவும் துரிதமாக, தயங்கவில்லை, தாமே முன்னின்றார், பொறுப்பேற்றார். நினைத்திருந்தால் என்னவெல்லாமோ செய்திருக்கலாம். இங்கே தான் நமக்கு சந்தேகம் வருது. நினைத்திருந்தால் என்னவெல்லாமோ செய்திருக்கலாம்னா என்ன செஞ்சிருப்பீங்க? ஏற்கனவே தான் பண்ண கூத்த பார்த்துக்கிட்டு இருக்கோம். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட காவல்துறையினருக்கு உரிய தண்டனையை வாங்கி தரல, வானா வாங்கி கொடுப்போன்னு வாக்குறுதி கொடுத்தீங்க. ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் இன்னும் உரிய தீர்வு கிடைக்கல.
இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். இந்த விவகாரத்திலேயே எஃப்ஐஆர் போ எஃப்ஐஆர் என்ன போடுறாங்கன்னா வலிப்புன்னு செத்து போனார்ன்ற மாதிரி எஃப்ஐஆரும் போட்டிருந்தாங்க. அதையும் தான் நம்ம பார்த்தோம். அப்போது எதிர்கட்சிகளும் சமூக ஊடகங்களும் இல்லை அப்படின்னா இது போன்ற செயலை செய்யாமல் தவிர்த்திருப்பார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சாரிமா is not enough அப்படிங்கிறதா இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்டிங்கில் என்ன வார்த்தை வந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. ட்ரெண்டிங்கில் வந்துகிட்டு இருக்கிற வார்த்தை சாரி not enough அப்படிங்கிறத இப்போ ட்ரெண்டிங்கில் வந்துகிட்டு இருக்கு. அப்போது சாரி கேட்டாரு, அதனால் நம்ம வந்து இதை நம்ம பார்க்கணும்னா அப்போ இருபத்தி மூணு வழக்குக்கு யார் சாரி கேட்பா? இருபத்தி நாலு கஸ்டடி நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இருபத்தி மூணு சாரி ஆட்டெல்லாம் கேட்டார் அவர் முதலமைச்சர். முதலமைச்சர் வந்து தொடர்பு கொண்டு பேசுனதை நம்ம வந்து வரவேற்கிறோம், ஓகே. ஆனால் அதை வந்து புனிதப்படுத்துவது, அதை வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, அது ஒரு உயர்வு நவிர்ச்சி அணியில் பேசுறது அப்படிங்கிறது வந்து இந்த கஸ்டடியல் டார்ச்சர்ஸை டைல்யூட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நம்ம பார்க்குறோம். இதை பற்றி யாருமே பேசலை. எப்படிங்க ஒருத்தரை வந்து அடிச்சே கொள்ளலாம் இல்லீகல் கஸ்டடியில் அப்படிங்கிறத பற்றி பேசாமல் அந்த மாவட்ட எஸ்பிக்கு வந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா காத்திருப்போர் பட்டியல். காத்திருப்போர் பட்டியல்னா என்ன? வீட்லேயே இருப்பார், கால் மேலே கால் போட்டுக்குவார், சம்பளம் போயிடும் அவருக்கு, பணிக்கு வர வேண்டாம். பணி இடை நீக்கம்னா என்ன? பணிக்கு வர வேணா சம்பளம் பாதி சம்பளமாவது போகுங்கிறாங்க. அப்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு ஏன் மாத்துறீங்க? ரத்து அவரை நீக்குங்க சார் அவரை. அப்போ அந்த போன்ற விஷயங்கள் வந்து இப்போ பேசப்பட பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. அந்த சம்பவத்தில் அந்த காணொலி காட்சியை பதிவு பண்ண தம்பி சொல்றாரு, என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, என் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு பேட்டி கொடுக்குறாருன்னா, இன்னும் லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல்துறையினர், அதிகார வர்க்கம் படைத்தவர்கள் எப்படியெல்லாம் அவர்களை மாட்டி விட பார்க்கறாங்க, சுரண்ட பார்க்கறாங்க அப்படிங்கிறது பச்சையா தெரியுது. அப்போ உண்மையிலேயே சாரிமா is not enough அப்படிங்கிறத நமக்கு வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவர் கேட்டதை கூட விட்டுறலாம், ஆனால் அதற்காக இவங்க எடுக்கிற பிரயத்தனங்கள் இருக்குல்ல, அது ரொம்ப நமக்கு ஆச்சரியமூட்டும் வகையில் இருக்குது. யாராவது இந்த நாற்காலியில் இருந்திருந்தால் கையில் ஆட்சி, போலீஸ், இன்டெலிஜென்ஸ், அரசு இயந்திரம், I T wing, narrative setting என என்னவெல்லாமோ செய்திருப்பார்கள். இது எதுவுமே செய்யலன்னு சொல்ல வராரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இவர் இதுவரை யாரும் செய்ய துணிந்திராத ஒன்றை செய்து மாண்புமிகுவென உயர்ந்து நிற்கிறார் திராவிட நாயகர். தனியொருவராக இந்த பிரச்சனையை மிகச்சரியாக ஒரு முதிர்ந்த அரசியல் ஆளுமையாக தமிழ்நாடு அவர் மீது வைத்திருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைக்கும் பாசத்திற்கும் பாத்திரமாக ஒரு அப்பாவாக ஒரே ஃபோன் கால். அறுபத்தி ஏழு பேர் கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்து போனாங்க. அறுபத்தி ஏழு பேர், ஒரு பேர் ரெண்டு பேர் இல்லை. அந்த நேரத்தில் ஏன் ஸ்பாட்டுக்கு போகலன்னு பல பேர் கேட்டாங்க. ஏன் அப்பாவாக இருந்தவர் ஸ்பாட்டுக்கு போகலை?
இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, இவங்க போய் அந்த குடும்பத்தை பார்த்ததெல்லாம் ஓகே தான், ஃபைன், அவர் பேசிட்டார். ஆனால் இதை வைத்து போலீஸ் லாபியை எப்படி இந்த அரசு காப்பாற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது குறித்து பேச மறுப்பதும், இவர் சாரி கேட்டாரு அப்படிங்கிறத வச்சு எப்படி காவல்துறை இந்த அரசாங்கத்தை பயன்படுத்தி பல சுரண்டல்களையும் பல அட்டூழியங்களையும் பல அத்துமீறல்களையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பேசாம மறைச்சு அதற்கான ஒரு வாய்ப்பா இதை பயன்படுத்திக்கிறாங்களோ சந்தேகம் நமக்கு எழுகிறது. இப்போ அவருடைய இந்த அணுகுமுறையை பத்தி யாரும் தப்பு சொல்லலை, ஆனால் இது போதுமா அப்படிங்கிறத கேட்குறோம். நீங்க என்ன பண்ணியிருக்கணும் அல்லது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒட்டுமொத்தமான காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு ஓப்பன் ஆர்டர், ஒரு ஓப்பன் மீட்டிங், ஒரு வீடியோவை போட்டு காவல்துறை அதிகாரிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது, மக்களை எப்படி அணுக வேண்டும் இப்படின்னு ஒரு பாடம் எடுத்திருக்கணுமா இல்லையா? நம்முடைய முதலமைச்சர், நம்ம முதலமைச்சர் கீழே தானே காவல்துறை அதிகாரிகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல இடங்களில் காவல்துறை அத்துமீறல் தொடர்பான காட்சிகள் வெளிவந்து கொண்டதான் இருக்குது இருந்துகிட்டு இருக்கு இல்லையா? அப்ப காவல்துறை அதிகாரிகளுக்கு இவர்கள் எப்படிப்பட்ட அறிவுரைகளை வழங்குறாங்க, ஆலோசனைகளை வழங்குறாங்க, அவங்களை எங்க நம்ம நெறிப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறத பத்தி சிந்திக்காம இந்த குடும்பத்துக்கிட்ட சாரி கேட்டதை பத்தி மட்டும் பேசிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல அடையாளமே இல்லை. இவங்க இப்படி கேட்பதன் மூலமாக வேற எதையோ மறைக்கிறாங்கன்னா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. எனில் எதிர்க்கட்சிகள் எவ்வளவு துரிதமாக, வேகமாக, ஆழமாக இதை கையில் எடுக்க வேண்டிய தேவை இருக்குங்கிறத பாருங்க. அதனால தான் நம்ம சொல்றோம், இன்னைக்கு அதிமுக சார்பாக இந்த சாரி is not enough அப்படிங்கிற ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். Okay, fine, well and good. இன்னும் இதை மற்ற கட்சிகள் தீவிரப்படுத்த வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? இது வந்து அரசியல் பண்ணணுமா, இதை மற்றதுக்காக பண்றோமா, அது இல்லைங்க இங்க விஷயம். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு தீர்வு கிடைக்கணும். இதை இப்போ விட்டுட்டீங்க அப்படின்னா அப்புறம் மற்ற ஒரு இஷ்யூ வரும், அந்த இஷ்யூ நம்ம அதை மறந்து போயிடுவோம். இது இப்படி பண்ணக்கூடாது. அதற்காகவாவது தொடர்ச்சியாக இந்த விவகாரத்தை நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அதிகார வர்க்கத்தின் ஊதுகுழல்களாக, அதிகார வர்க்கத்தின் அடியாட்படையாக காவல்துறை செயல்படக்கூடாது. காவல்துறை மக்களுக்கு அரணாக இருக்க வேண்டும், மக்களுக்கு காவலாக இருக்க வேண்டும், குற்றங்கள் நடப்பதை தடுப்பதற்காக இருக்க வேண்டுமே ஒழிய இப்படி சாதாரண பாமர மக்களை அடிப்பதற்காகவும் ஒழிப்பதற்காகவும் வேலை பார்க்க கூடாது. அண்மையில் ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சவுக்கு ஊடகத்தின் ஆசிரியர் திரு சவுக்கு சங்கர் அவர்களுடைய ஒளிப்பதிவாளர், அவர் ஊடகத்தில் கூட இருக்கிற ஒளிப்பதிவாளர், அவருடைய இருசக்கர வாகனத்தை அபகரிச்சுட்டு போறாங்க நடு இரவுல வந்து. காரணம் கேட்டால் அவருடைய தண்டத்தொகை கட்டலை, அபராதம் கட்டலை, அதனால அபகரிச்சுட்டு போறோம்னு சொல்றாங்க. கட்டிய பிறகும் கொடுக்க மறுக்கிறாங்க.
ஒரு சாதாரண ஒரு வலையொலி ஊடகத்தில் வேலை பார்க்குற ஒரு ஒளிப்பதிவாளரை நம்ம முடக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கருத்துக்களை முடக்கலாம் நினைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு முட்டாள்தனமானது, குழந்தைத்தனமானது இல்லையா அது? இந்த ஒரு கஸ்டடியல் டார்ச்சருக்கு சாரி கேட்ட முதலமைச்சர் இருபத்தி மூன்று கஸ்டடியல் டார்ச்சர் நடந்தது இல்லையா, அதுக்கெல்லாம் எப்போ சாரி கேட்பாரு? அப்போ சாரி கேட்டுட்டாரு சாரி கேட்டுட்டாரு அப்படிங்கிறத ஊதி ஊதி பெருசாக்காம அதை பத்தி நீங்க பேசாம நடக்க வேண்டிய ரிஃபார்ம்ஸ் என்ன, நடக்க வேண்டிய ஒழுங்குமுறைகள் என்ன, யாரெல்லாம் கண்டிக்க வேண்டிய தேவை இருக்குது, யாரெல்லாம் களை எடுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறத நோக்கி நகர வேண்டாமா நீங்க? Sorry is not enough Mister Stalin, Mister C M அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எல்லாரும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஒற்றை குரலா இருக்கு. எல்லாரும் ஸ்பாட்ல நிற்கிறாங்க, எதிர்கட்சிகள் போயிருக்கிறாங்க, அதிமுக பாஜக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியின் சீமான் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றாரு, விஜய் அவர்கள் நேரடியாக போய் பார்த்துட்டாரு, பிஜேபி காரங்க போய் பார்த்துருக்கிறாங்க, கூட்டணி கட்சியில் இருக்கிற மரியாதை கூட அண்ணன் திருமாவளவன் பார்த்துருக்கிறாங்க, அண்ணன் வேல்முருகன் போய் பார்த்துருக்கிறாங்க, இப்படி எல்லாருமே பார்த்துருக்கிறாங்க. அப்ப அரசுக்கு நாம் சரியாக நடந்து கொள்ளுங்கள் என்று நெருக்கடி கொடுக்கணும். அந்த நெருக்கடிங்கிறது இந்த இவங்க மாதிரி அவ பேரை உருவாக்கணும், இவங்க தப்பு பண்றாங்க, சரியாக விஷயங்களை பண்ணுங்கன்னு நம்ம வந்து ஒரு இடித்துரைப்பு செய்யணுமா வேணாமா? அதனால தானே சொன்னார் திருவள்ளுவர், இடிப்பாறை இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பார்களானும் கெடும் சொன்னாரா இல்லையா? அப்ப அதை நோக்கி நம்ம நகரணும். என்ன வேண்டுமானாலும் செய்திருக்கலாம்னு அமைச்சர் டி ஆர் பி ராஜா சொல்றதே ரொம்ப அபத்தமான கருத்தா இருக்குது. எதற்கு அவர் மன்னிப்புக்குன்னு நிறைய பேர் கேட்டாங்க. நிறைய பேர் கேட்டதே ஒரு முட்டாள்தனமானது, முட்டாள்களின் வாதம் அது. அவர் தாங்க பொறுப்பு, அவர் தாங்க சிஎம், அவர் தாங்க பேசணும், அவர் தாங்க இறங்கி வரணும். அவர்கள் மாதிரி இருந்திருக்கலாம், அவர்கள் மாதிரி இருந்திருக்கலாம், ஏங்க உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க மக்கள்? இது என்ன மாதிரி ஒப்பீடு, என்ன மாதிரி வாதம் இது? அது ஒரு அமைச்சர் வந்து பதிவு எழுதுறாரு. அப்போ இங்க நடக்க வேண்டிய சம்பவங்கள் அப்படிங்கிறது ரிஃபார்ம்ஸ் நடக்கணும், அந்த துறையில மாற்றங்களை நீங்க கொண்டு வரணும், அதிகாரிகளை சரிப்படுத்தணும், நெறிப்படுத்தணும், சாதி புத்தி இருக்கிற அதிகாரிகளை உடனே நீக்கணும், ஆணவம் பிடித்த அதிகாரிகளை நீக்கணும். இந்த பல் புடுங்கி பல்வீர் சிங் இருக்கிறார் இல்லையா, அவரை போன்ற அதிகாரிகளை களை எடுக்கணும். அப்ப அதற்கான வேலைகளை எப்படி பார்ப்பது, என்ன செய்வது அப்படிங்கிறத பத்தி யோசிக்காம சாரி கேட்டாரு முடிஞ்சு போச்சு, விஜய் வந்தா என்ன, சீமான் வந்தா என்ன, எடப்பாடி வந்தா என்ன அப்படின்னு இருக்கிறது வந்து ரொம்ப தப்பு. என்ன மாற்று செய்யணுங்கிறத யோசிக்கணும் சார். அப்ப அதை நோக்கி களமாடணும். இன்னைக்கு வந்து விஜய் அதிமுகவோட சேர்ந்தா பெரிய டஃப்பா இருக்கும்னு சிபிஎம் தலைவர் சொல்றாரு, சிபிஎம் ஆலோசனை தோழர் சண்முகம் சொல்றாரு. அப்ப இது ஆளுங்கட்சி கூட்டணிக்குள்ளேயே எப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களை வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. இதே ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் வன்னியரசு சொல்றாங்க, திமுக மாலை முரசு விவாதத்துல செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன் அவர்கள் அவருடைய நெறியாளர்களுக்கு நடந்து கொண்ட விவாதத்துல சொல்றாங்க, நிறைய பேர் காணொலி காட்சிகளை பார்த்திருப்பீங்க.
திமுக கூட்டணியில் திமுக அடுத்து பெரிய கட்சி விசிகா தாங்க, நாங்கள் தான் கூடுதல் சீட்டு வாங்க முடியும், தமிழ்நாட்டில் எங்கெங்க இருக்குது காங்கிரஸ்ன்னு கேட்குறாரு. இப்போ தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி எங்கே இருக்குதுன்னு ஒருத்தர் கேட்குறாரு, திமுக கட்சியில் கூட்டணியில் இருக்கிறவரே கேட்குறாரு. அது வந்து அஃப்கோர்ஸ் அவர் விசிகா வந்து பெரிய பார்ட்டி தான், யாரும் மறுப்பதற்கு இல்லை. கட்டமைப்பு உடைய ஒரு கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் தமிழ்நாட்டில். அப்படியான ஒரு கட்சி விசிகா வந்து திமுகவுக்கு அடுத்தபடியான பெரிய கட்சியாக இருக்குன்னு சொல்லி அவர் டிமாண்ட்ஸை வைக்கிறாரு. அப்போ இந்த கூட்டணிக்குள்ள வரக்கூடிய நெருக்கடி எப்படி சமாளிக்க போகிறார் மு க ஸ்டாலின்? அவர் ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, இன்னொரு புதிய கட்சிகள்லாம் வரப்போறாங்க அப்படிங்கிறார். அப்ப யாரை வெளியேற்ற போறாரா, யாரை சப்ரஸ் பண்ண போறாருன்னு பல கேள்விகள் எழுந்துகிட்டு இருக்கு. அதனால எதிர்கட்சிகளையும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கவனிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணமா இருக்குது. இது போன்ற லாக்அப் மரணங்கள் இந்த அரசின் மீதான விமர்சனத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறது இந்த அரசுக்கு தெரிய வேண்டாமா? அப்ப எதை வந்து பூஸ்ட் பண்ணணும், எதை பெருசாக்கணும் அப்படிங்கிறத அரசு வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு காவல்துறையை சீரமைக்கக்கூடிய வேலைகளை பார்க்கணும். தேவையில்லாத இந்த தனிப்படைகளெல்லாம் நீக்கணும் சங்கஜவால் அறிவிச்சிருக்கிறாரு. தனிப்படையே தேவையில்ல நீக்கணும் சார். எதுக்கு நீங்க வச்சிருக்கீங்க தனிப்படை? யார் அடிக்க வச்சிருக்கிறீங்க? பொதுமக்களை, சாதாரண மக்கள் அடிக்க தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் பெரும்பாலும். அப்ப தனிப்படை எதுக்கு அமைச்சுக்கிட்டு இருக்கீங்க? காவல்துறைக்கே முதல்ல நல்ல அறிவுரைகளை, நல்ல போதனைகளை சொல்லித்தர வேண்டிய கட்டாயம் இருக்கு. காவல்துறை அதிகாரிகளுக்கு லோக்கல் இருக்கிறவங்களுக்கு தெரியாம கலாச்சாரம் விற்க முடியாது, போதையை விற்க முடியாது, கஞ்சா விற்க முடியாது, அபின் விற்க முடியாது, குட்கா விற்க முடியாது, எதுவுமே விற்க முடியாது. அது நடந்துகிட்டு இருக்கா இல்லை தமிழ்நாடு முழுக்க? அப்போ அதை எப்படி களை எடுத்தீங்க நீங்க? எங்கே களை எடுக்க போறீங்க நீங்க? ஆகவே சாரி is not enough அப்படின்ற இந்த ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகிறது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று தான். ட்ரெண்ட் ஆகுது சரிதான், ட்ரெண்ட் ஆக்கணும். அதே சமயம் அரசு இந்த விவகாரத்தில் காவல்துறை சீரமைப்புகளை குறித்து ஒரு ஆணையம் அமைக்கணும். போலீஸை வந்து போலீஸோட அக்கௌண்டபிலிட்டியை செக் பண்ணணும். அதுக்கான ஒரு ஆணையத்தை அமைக்கணும், அதுக்கான வேலையை துவங்கணும். ஹென்றி டிஃபன் இது குறித்து நம்மளோட பேட்டியில் ரொம்ப தெளிவாக பேசியிருக்கிறாங்க. எனவே எதிர்க்கட்சிகளுடைய அழுத்தம் அப்படிங்கிறது இந்த வகையில் இருக்கணும். எதிர்க்கட்சிகளுடைய விசிட் அப்படிங்கிறது ஆளுங்கட்சியை சற்று அசைத்து தான் பார்க்கிறது. அதை மடைமாற்றுவதற்காக சாரி கெட்டார் சிஎம் அப்படிங்கிறத பற்றி பேசாமல் என்ன பண்ணணுமோ அதை பண்ணால் மட்டும்தான் இது போன்ற பிழைகள் மீண்டும் நடக்காது. இது குறித்து உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலைப்பில் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.